ஹலோ ஸ்டூடெண்ட்ஸ், இப்போ நம்ம இதில் பார்க்க போகிறது ஆறாம் வகுப்பு கணிதம் மூன்றாம் பருவம் நாலாவது பாடம் பார்த்திங்கன்னா சமச்சீர் தன்மை. பயிற்சி 4.2 பல வகை திறனறி பயிற்சி கணக்குகளை ஃபஸ்ட்டும் ரெண்டாவது கொஷினுக்கு நம்ம ஆன்சர் பார்க்கலாம். ஃபஸ்ட் கொஷின் பாருங்கள், என்ன கொடுத்துக்குறாங்க? பின்வருவனற்றிற்கு படம் வரைந்து விடையளின்னு சொல்லியிருக்காங்க. 3 கொஷின் கொடுத்துக்குறாங்க, அதுக்கு படம் வரைஞ்சி நம்ம ஆன்சர் எழுதணும். பாருங்கள், ஃபஸ்ட் கொஷின் என்ன கொடுத்துக்குறாங்க? சமச்சீர் கோடற்ற முக்கோணம். சமச்சீர் கோடற்ற, சமச்சீரே கோடு அதில் வராது. அந்த முக்கோணம் எதுன்னு நம்மளுக்கு தெரியணும். அது பார்த்திங்கன்னா அசம பக்க முக்கோணம் வரும். அசம பக்க முக்கோணம் பார்த்திங்கன்னா 3 பக்கமே வேறு வேறு அளவு இருக்கும். அப்போது அதுக்கு சமச்சீர் கோடவே வரவே முடியாது நம்மளால். அப்போது அதுக்கு அசம முக்கோணம் பார்த்திங்கன்னா இது 2 சென்டிமீட்டர், இது 3 சென்டிமீட்டர், 4 சென்டிமீட்டர். இது ஒரு முக்கோணம் வரைஞ்சிக்கோங்க. அப்போ பாருங்கள், இது வந்து அசம பக்க முக்கோணம் சமச்சீர் கோடுகள் இல்லாத முக்கோணமாகும். புரிஞ்சுதுங்களா? அவ்வளோதான் இதுக்கு ஆன்சர். அதுக்கப்புறம் ரெண்டாவது கொஷின் பாருங்கள், என்ன கேட்டுக்க? ஒரே ஒரு சமச்சீர் கோடு பெற்ற முக்கோணம். ஒரே ஒருனா இரு சம பக்க முக்கோணம் வரும். ஏன்னா அதில் 2 பக்கம் சமமாக இருக்கும், ஒரு பக்கம் தான் வேறு இருக்கும். அப்போது அதுக்கு ஒரே ஒரு சமச்சீர் கோடு வரும். அப்போ பாருங்கள், இது ஒரு பக்கம் வந்து இது 4 சென்டிமீட்டர், இது 3 சென்டிமீட்டர், இதுவும் 3 சென்டிமீட்டர். அப்போது இதுக்கு சமச்சீர் கோடு பார்த்திங்கன்னா சென்டரில் கட் ஆகும். பாருங்கள், அப்போது இது சென்டரில் கட் ஆயிடுச்சுன்னா இது ஒரு சமச்சீர் கோடு தானே வருது. அதனால் இதுக்கு வந்து இரு சம பக்க முக்கோணம் தான் இதுக்கு ஆன்சர். அப்போது ஒரு இரு சமபக்க முக்கோணத்திற்கு ஒரேயொரு சமச்சீர் கோடு பெற்று இருக்கும்.
புரிஞ்சுதுங்களா? அதுக்கப்புறம் பாருங்கள், அதிலே மூணாவது கொஷின் என்ன கேட்டுக்கிறேன், 3 சமச்சீர் கோடுகள் பெற்ற முக்கோணம். 3 சமச்சீர் பெற்ற முக்கோணம் பார்த்தீங்கன்னா 3 பக்கமே சமமாக இருந்துச்சுன்னா அதுக்கு 3 சமச்சீர் கோடுகள் வரும். அப்போது இது பார்த்தீங்கன்னா இது சமபக்க முக்கோணம் தான் வரும். அப்போது இது 3 சென்டிமீட்டர், இதுவும் 3 சென்டிமீட்டர், இதுவும் 3 சென்டிமீட்டர். அப்போது இதுக்கு சமச்சீர் கோடுகள் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ஒன்று வரும். அதுக்கப்புறம் இங்கே ஒன்று சென்டரில் கட் ஆகும், அதுக்கப்புறம் இன்னொன்று இங்கே கட் ஆகும். அப்போது இதுக்கு இது 1, இது 2, இது 3. பார்த்தீங்களா, 3 சமச்சீர் கோடு வந்துச்சுங்களா? அப்போது ஒரு சம பக்க முக்கோணம் 3 சமச்சீர் கோடுகளை பெற்றிருக்கும். கோடுகளை பெற்றிருக்கும். புரிஞ்சுதுங்களா? அவ்வளோதான். ஃபர்ஸ்டில் இருந்தது மூணுத்துக்குமே ஆன்சர் நம்ம கண்டுபிடிச்சிட்டோம். அந்த படம் வரைஞ்சி வச்சுக்கோங்க நீங்கள். புரிஞ்சுதுங்களா? அதுக்கப்புறம் பாருங்கள், ரெண்டாவது கொஷின் பாருங்கள். கட்டத்தில் உள்ள எழுத்துக்களில் எந்தெந்த எழுத்துகளுக்கு அதுக்கப்புறம் இந்த 4 கொஷின் கொடுத்துக்கிறாங்க. இந்த கட்டத்தில் இருக்க எழுத்துக்களை வச்சு நம்ம இதுக்கு ஆன்சர் எழுதணும். ஃபர்ஸ்ட்டு கொஷின் பாருங்கள், என்ன கேட்டுக்கிறாங்க, சமச்சீர் கோடு இல்லை. எதுக்கு சமச்சீர் கோடு இருக்காதுன்னு கேட்டுக்கிறாங்க. இதில் எதுக்கு எல்லாமே கேபிட்டல் லெட்டர். எதுக்கு சமச்சீர் கோடு இல்லைன்னா பாருங்கள், சமச்சீர் கோடுகள் கோடு இல்லாதவை பார்த்தீங்கன்னா இதுக்கு பார்த்தீங்கன்னா பிக்கு சமச்சீர் கோடு கிடையாது, எண்ணுக்கு சமச்சீர் கோடு கிடையாது, எஸ்ஸுக்கு கிடையாது, ஜெட்டுக்கு கிடையாது. புரிஞ்சுதுங்களா? இதுக்கு சமச்சீர் கோடுகள் இல்லைன்னு சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் ரெண்டாவது கொஷின் பாருங்கள், சுழல் சமச்சீர் தன்மையை கொண்டுள்ள. சுழல் சமச்சீர் எந்த மாதிரி நீங்கள் திருப்பி எழுதுனா கூட அது அதே வடிவத்தில் வந்துச்சுன்னா அதுக்கு தான் சுழல் சமச்சீர் தன்மை கொண்டவைன்னு சொல்கிறாங்க. அப்பாருங்க, சுழல் சமச்சீர் தன்மை கொண்டவை கொண்டவை. இதுக்கு ஆன்சர் பார்த்தீங்கன்னா I O N X S H Z. இது வந்து நீங்கள் எந்த மாதிரி மாற்றி எழுதினா கூட உங்களுக்கு அதே மாதிரி தான் வரும் கரெக்டாக மறுபடியும். அதுக்கப்புறம் மூணாவது கொஷின் பாருங்கள். எதிரொலிப்பு சமச்சீர் தன்மை கொண்டுள்ளன. எதிரொலிப்பு வந்து இப்போ கண்ணாடி வச்சு நீங்கள் அதோட எதிர்பிம்பம் பார்த்தீங்கன்னா அதே மாதிரி கிடச்சிச்சின்னா அதுக்கு தான் எதிரொலிப்பு சமச்சீர் தன்மைன்னு சொல்கிறாங்க. அப்போ பாருங்கள், எதிரொலிப்பு சமச்சீர் தன்மை கொண்டவை. இது கொண்டவை பார்த்தீங்கன்னா ஏ வரும், எம் வரும், E D I K O X H U V W. இதெல்லாம் எதிரொலிப்பு சமச்சீர் தன்மை பெற்றுள்ளது. அதுக்கப்புறம் நாலாவது கொஸ்டின் பாருங்கள். சுழல் மற்றும் எதிரொலிப்பு சமச்சீர் தன்மை கொண்டவை. இது பாருங்கள், எதிரொலிப்பு சமச்சீர் தன்மை இங்கே இருக்குது, சுழல் சமச்சீர். இது ரெண்டுத்துல எது பொதுவாக வருதோ அதுதான் இதுக்கு ஆன்சர். அப்போது சுழல் மற்றும் எதிரொலிப்பு சமச்சீர் தன்மை கொண்டவை is equal to, இதில் பாருங்கள் ஐ வந்துருக்கு, இதுலேயும் ஐ வந்திருக்கு, அப்போ இது ஐ வரும். அதுக்கப்புறம் பாருங்கள் ஓ இதுலேயும் இருக்குது, ஓ இதுலேயும் இருக்குது, அப்போ ஓ வரும். அதுக்கப்புறம் என்னு பாருங்கள், என்னு வந்திருக்கு, இதில் என்னு வரல, அதனால அது வராது. எக்ஸு பாருங்கள், எக்ஸு குத்துக்கிறாங்க, இதுலேயும் எக்ஸ் இருக்குது, அப்போ எக்ஸு வரும். அதுக்கப்புறம் பாருங்கள் எஸ் இதில் இருக்குது, இதில் எஸ் இல்லாதனால அது வராது. அதுக்கப்புறம் இதில் ஹெச் இருக்குது, இதுலேயும் ஹெச் இருக்குது, அப்போ ஹெச் வரும். அதுக்கப்புறம் பாருங்கள் இதில் ஜெட் இருக்குது, இதில் ஜெட்டு இல்லாதனால அது வராது. அப்போ இதுக்கு ஆன்சர் பார்த்தீங்கன்னா IOXH. இதில் இருக்க எழுத்துக்கள் தான் நம்ம எழுதியிருக்கோம். புரிஞ்சுதுங்களா? அவ்வளோதான் இதுக்கு ஆன்சர். ரெண்டாவதுல இந்த இது 4 கொஷினுக்குமே ஆன்சர் கண்டுபிடிச்சிட்டோம். புரிஞ்சுதுங்களா? அவ்வளோதான்.